ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். நான் இப்போ ஒரு உண்மையான கதையை சொல்ல போறேன். இது வேதாகமத்தில் இருக்கிற உண்மையான நட்பை பற்றியது. நீங்க எல்லாரும் தாவீது மற்றும் கோலியாத்தின் கதையை தெரிஞ்சிருப்பீங்க. ஆனா தாவீது மற்றும் யோனத்தானின் நட்பை பற்றி தெரியுமா? வாங்கப்பா, அந்த அற்புதமான நட்பு கதையை பார்ப்போம்.
தாவீது கோலியாதை வென்று சவுல் அரசரின் மாளிகைக்கு வருகிறார். அவர் ராஜாவின் முன் நின்றபோது ஒரு பார்வை யோனாதானின் இதயத்தை மழுப்பியது. அந்த சிறுவனை பார்த்தவுடனேயே யோனாதான் புரிந்து கொண்டார், இது சாதாரண சந்திப்பு அல்ல, இது அன்பின் தொடக்கம். அந்த நொடியிலேயே யோனாதானின் இருதயம் தாவீதுடன் ஒன்றாயிற்று. அவர்கள் கைகோர்த்து சிரிக்க நண்பர்கள் மட்டுமல்ல, சகோதரர்கள் போல ஆனார்கள். அன்பும் நம்பிக்கையும் அவர்களது நட்பின் அடித்தளம் ஆனது. யோனாதான் தன்னுடைய ராஜபோஷ கோடையை, கவசத்தை, வில்லையும் பட்டயத்தையும் அவையனைத்தையும் தாவீதுக்கு கொடுத்தார். அது ஒரு சாதாரண பரிசாக இல்லை, அது உண்மையான அன்பின் நெடுந்தொடரின் சின்னமாக இருந்தது. ஆனால் சவுல் அரசருக்கு பொறாமை வந்தது. தாவீதின் பெயர் பெருக சவுலின் கோபமும் பெருகியது. யோனாதான் தன்னுடைய நண்பனை பாதுகாக்க ரகசியமாக வயலில் சந்தித்து எச்சரிக்கிறார். தாவீதே, என் தந்தையின் மனதில் தீய எண்ணங்கள் இருக்கின்றன. நான் உன்னை பாதுகாக்க வாக்களிக்கிறேன். பின்னர் அவர்கள் சந்தித்த பசுமை வயலில் கண்களில் கண்ணீர். அவர்கள் ஒருவரையொருவர் கட்டிக்கொண்டு அழுகிறார்கள். நம்முடைய நட்பு எப்போதும் நிலைத்திருக்கும் என இருதய வார்த்தைகள் பரிமாறிக்கொள்கின்றனர்.
பல ஆண்டுகள் கடந்த பிறகு இஸ்ரவேலில் ஒரு பெரிய யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தில் சவுல் ராஜாவும் அவருடைய மகன் யோனாதானும் வீரமாக போரிட்டு உயிரிழந்தனர். இந்த செய்தியை கேட்டதும் யோனாதானின் சிறிய மகனை காப்பாற்ற வேலைக்காரி அவனை எடுத்து விரைந்து ஓடினாள். அவளது மனதில் ஒரே எண்ணம், இவனை எந்த தீங்கும் எட்டாமல் பாதுகாக்க வேண்டும். ஆனால் ஓடிக்கொண்டிருந்தபோது அவள் தவறி கீழே விழுந்தாள். அந்த விழுவதில் அந்த குழந்தையின் ஒரு கால் காயமடைந்து அது ஊனமடைந்தது. அந்த நாள் முதல் யோனாதானின் மகன் மெபிபோசேத்து ஒரு காலை சரியாக பயன்படுத்த முடியாமல் ஊனமுற்றவனாக வளர்ந்தான். அதற்கு பின் ராஜா தாவீது தனது படைகளை யோனாதானின் மகனை பற்றி கேட்டார். படைகள் போய் தேடி யோனாதானின் மகனை ராஜாவிடம் கொண்டு வந்தனர். அவர் யோனாதானின் மகன் மெபிபோசேத்தை நினைத்தார். ஒரு நட்பின் நினைவாக, அவன் என் நண்பனின் மகன், அவன் எனது அரண்மனையில் வாழட்டும். அந்த அன்பு காலம் கடந்தும் தொடர்ந்தது. அன்பின் உண்மையான கனிகளை தாவீதும் யோனாதானும் கற்றுக் கொடுத்தனர். அவர்கள் நட்பு ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடமாக இருந்தது. திறந்த புத்தகம், அன்பில் கனி கொடுங்கள். ஒன்று சாமுவேல் பதினெட்டு முதல் ஒன்று. ஜொலிக்கும் இதயம் உண்மையான அன்பு கொடுக்கும், பாதுகாக்கும் என்றும் நினைவில் வைக்கும்.